Welcome to Viyona Talkies episode 10. கறை சேர்த்த தாய். என்னோட அப்பா இறந்ததும் நாட்டை ஆள்ற பொறுப்பை வந்து இளவரசர் வந்து ஏத்துக்கிறாரு. ஆனா அவர் நாட்டை ஒழுங்கா ஆளல. அவருக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி நாட்டை ஆண்டுட்டு இருந்தாரு. அவரோட செயல்லாம் வந்து அவரோட தாய்க்கு வந்து பிடிக்கல. எவ்வளோ எடுத்து சொல்லியும் இளவரசர் வந்து திருந்தல. மகனோட தவற உணர்த்த விரும்புறாங்க மகாராணி. அதுக்காக ஒரு விஷயம் பண்றாங்க. என்னன்னா, அரபு நாட்டிலிருந்து தாய் மகள் அப்படின்ட்டு ரொம்ப அழகான ரெண்டு பெண் குதிரைகளை வரவழைக்கிறாங்க. அடுத்த நாள் இளவரசரை மகாராணி கூப்பிட்டு, இதுல எது தாய் எது மகள் அப்படின்னு நீ சொன்னனா இந்த குதிரைகளை நீயே எடுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குதிரைகளை பார்த்த இளவரசர் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு, அசந்து போயிடுறாரு. ஏன்னா அந்த குதிரைங்க வந்து அவ்வளோ அழகா இருக்கு, ஒரே தோற்றமா இருக்கு. இளவரசர் வந்து எவ்வளோ ட்ரை பண்றாரு, ஆனா அவரால் எது அம்மா எது மகள் அப்படின்ட்டு கண்டுபிடிக்கவே முடியல. அடுத்த நாளும் இளவரசர் வந்து முயற்சி செய்யறாரு. தன்னோட தோல்வியை வந்து ஒத்துக்கிறாரு. அம்மா கிட்ட போய் சொல்றாரு, எனக்கு தெரியலம்மா, எனக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அவரோட தோல்வியை போயிட்டு அம்மா கிட்டையும் ஒப்புக்கொள்றாரு. அப்போ வந்து அம்மா சொல்றாங்க, நம்ம ஊர்ல ஆற்று பக்கத்துக்கு நீ வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரு தாய் யாரு மகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு மகாராணி வந்து இளவரசர் கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க ஆத்து பக்கம் போறாங்க. மகன் வந்து பாத்துட்டு இருக்கும் போதே அம்மா வந்து அந்த தாய் மகள்ன்ற ரெண்டு குதிரையையும் மகாராணி வந்து அந்த ஆத்துல புடிச்சு தள்ளி விட்டுறாங்க. ரொம்ப நேரம் ஆகி அந்த குதிரைங்க வந்து நீச்சல் அடிச்சுட்டே இருக்கு. ரொம்ப நேரம் ஆயும் நீச்சல் அடிச்சுட்டே இருக்கு. அதுங்களால எழுந்துக்கவே முடியல. அப்போ ஒரு குதிரையோட கால் வந்து ஒரு மாதிரி தள்ளாடிடுது. தொடர்ந்து திரும்பியும் நீச்சலே அடிக்க முடியல. அதை கவனிச்ச இன்னொரு குதிரை வந்து தான் நீந்தறத விட்டுட்டு அந்த தத்தளிக்கிற குதிரைக்கு போய் உதவி செய்யுது. அதைய கரை நோக்கி அதை தள்ளுது. அப்போ அதை பார்த்த தாய் வந்து இளவரசர்கிட்ட சொல்றாங்க, மகனே, அந்த தத்தளிக்குத பத்தியா அதுதான் குட்டி, அந்த உதவுது பத்தியா அதுதான் தாய். உன்னோட நலன்ல அக்கறை கொண்டு தான் இந்த தள்ளாத வயசுலயும் உன்னோட வழியெல்லாம் சரியில்லை, அதை சீராக்கணும்னு சொல்லிட்டு நான் பல வழியில முயற்சி பண்றேன். உன்னோட அப்பா தந்தை வந்து கட்டி காத்த அரசை வந்து நீ கைவிட்டுட்டு குடிமக்கள் எல்லாம் இப்படி தத்தளிக்க மட்டும் விடாத. ஏன்னா உங்க அப்பா இந்த அரசை பிரம்மாண்டமா பாத்துக்கிட்டாரு, குடிமக்கள் எல்லாம் ஒருபோதும் கஷ்டப்படுத்தல, ஆனா நீ அவங்கள ரொம்ப தத்தளிக்க விடுற, இந்த மாதிரி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் இளவரசருக்கு வந்து இந்த மாதிரி சர்க்காஸ்டிக்கா அவங்க வந்து சொல்றாங்க. அப்புறமா தான் இளவரசர் வந்து இந்த உண்மையை வந்து உணர்றாரு, நம்ம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. உணர்றதுக்கு சில நேரங்கள்ல நம்ம அம்மாக்களும் வந்து சில வழிகளெல்லாம் நம்மளுக்கு காட்டுவாங்க. நேரடியா காட்டாம மறைமுகமா இந்த மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. இதை கண்டும் நம்ம உணர்ந்து திருந்தணும்ன்றதுதான் இந்த கதை. தாய்மையை விட வாழ்க்கையில் மிக முக்கியமான எந்த உறவும் இல்லை. என்னோட இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட பேஜை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.